SPPDயின் வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? அருமையான விஷயம். ஆக்சுவலாக வந்து நீங்கள் கிளியனூர்பட்டி, ஏன் கிளியனூர்பட்டின்னு பேர் வந்துச்சு?
தெரியாதுங்க சார்.
உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? உங்கள் ஊரே தெரியாதா, அதுக்கு பக்கத்து ஊர் வேறு அப்படிங்கிறீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்கிறாங்க?
சார் விவசாய கூலி மம்டி மம்டி வேலை.
என்ன வேலை செய்கிறீங்க? என்னென்ன என்னென்ன வேலைக்கு போவாங்க? எவ்வளோ சம்பளம் வாங்குவாங்க?
மம்டி வேலை செய்வாங்க. கரை இழுப்பாங்க.
ம்
இது விவசாய வேலை தான் எல்லா வேலையும் செய்வாங்க. விவசாய வேலை தான்.
ம்
விதை போடுவாங்க. வண்டியில் மாட்டிலேயே போடுவாங்க. இது மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் 100 நாள் வேலைக்கு போவேங்க சார். கூலி வேலைக்கு போவேங்க.
இப்போ 100 நாள்.
களை வெட்டுதல், எது வேணாலும் போவாங்க சார். நெல் அறுக்க போவோம். எல்லா வேலையும் செய்வோங்க.
முக்கியமாக வந்து SPPDயில் என்ன கொடுக்குறாங்க? எவ்வளோ நாள் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க? என்ன மாதிரி பயனாக இருக்குது?
பயனுள்ளதாக இருக்குங்க சார். சுண்டல், இந்த இது சுண்டல், பேரிச்சம்பழம், இந்த சத்து மாவு, அப்புறம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ 2 வருஷமாக இப்போ மொத ஒரு வாட்டி வாங்கிட்டு போனோம். இப்போ 2வது வாட்டி வாங்கிட்டு வரோம்.
ஓ, இப்போ தான் நீங்கள் வாங்குறீங்க. இங்கே 5 வருஷமாக வாங்குறவங்களாம் இருக்காங்களே,
தெரிலைங்க சார்.
உங்களுக்கு யார் இங்கே கொடுக்குறதா சொன்னாங்க?
இங்கே வந்து ஏற்கனவே சின்ன பிள்ளையில டியூஷனுக்கு போயிட்டு இருந்தாங்க சார்.
ம்
பாப்பா டியூஷன் போயிட்டு இருந்தாங்க. அப்போ வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இடையில நிறுத்திட்டாங்க.
உங்கள் பொண்ணு எங்கே?
இந்த அந்த பாப்பா
ஓ, அந்த பெரிய பொண்ணா? Okay okay. ஆ
5வது 4வதுல வாங்கிட்டு இருந்தாங்க சார். அப்புறம் இடையில இல்லைங்க சார். அப்புறம் மறுபடியும் இப்போ கூப்பிட்டாங்க. அப்போ பேரை பார்த்துட்டு கூப்பிட்டாங்க. அதனால் வந்தேங்க சார்.
Okay okay. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு இது கிடைக்கிறதுனால என்ன மாதிரி பயனாக இருக்குது?
பிள்ளைங்களுக்கு சத்துள்ள பயிர் வகை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிடைக்குது ஃப்ரீயாக. 300 400 ரூவாய்க்கு மேலே வருங்க சார் இந்த பொருளெல்லாம் வாங்கணுன்னா. இது கொடுக்கறதுனால கொஞ்சம் ம்.
இந்த பொருள் வந்து 875 ரூபா வரும் மொத்தம்.
ம்.
எவ்வளவு?
ஆமாம், சுண்டலே 100 ரூவாய்க்கு மேலே வருங்க சார்.
ஆ ஓ,
ஒவ்வொரு இது 100 ரூவாய்க்கு மேலே தாங்க சார் வரும்.
உங்கள் கிராமத்தை பற்றி சொல்லுங்கள்.
ம். எல்லாருமே 100 நாள் வேலைக்கு தான் போயிட்டுருந்தோம். அதுவும் இப்போ 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வேலையே கொடுக்குறாங்க சார். வீட்டில் தாங்க சார் இருக்கோம். தோட்டத்தில் அக்கம் பக்கம் வேலை கிடைச்சா போவோம். இல்லைன்னா சும்மாவே தாங்க சார் இருக்கோம்.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆடு மாடெல்லாம் வச்சுருப்பீங்கள்ல?
ம். ம். ஆடு 2 இருக்குங்க சார்.
ம்
2 குட்டி போட்டிருக்கு.
அது 10ஆ மாற்றுங்க, 10ஆ மாற்றலாம், 20ஆ மாற்றலாமே, முடியாதா?
ம். அது ஓட்டிகிட்டு போகிறக்கு சிரமமாக இருக்கும். பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அது பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும், சமைச்சிக்கணும். இது வந்து கச்சிதமாக இருந்தால் ஓட்டிகிட்டு வந்துட்டு ஒரு வேலை வீட்லேயும் பார்த்துக்கலாம்.
அது மேலே கட்டி போட்டு கூட தீனி கொஞ்சம் போட்டோம்னா சாப்பிட்டுக்கும் சார்.
தீனி சாப்பிட்டுக்கலாம்.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு?
மம்டி வேலை தாங்க சார். விவசாயம்.
எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்?
500 ரூவா காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் 500 ரூபா. முழு நேரம் போனால் 700 ரூவா.
டெய்லி வேலைக்கு போயிடுவாருங்களா?
ஏதோ கிடைச்சாதாங்க சார் போவாங்க. இது கூலி வேலை வந்து எப்பயுமே கிடைக்காது. எப்பயோ கிடைக்கிறப்போ போவாங்க. கூப்பிட்டா போவாங்க.
இல்லைண்ணா
வீட்டில் தான் இருக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா, வேலைக்கு ஆள் கிடைக்காம எங்கேருந்து வராங்க? வட இந்தியாவிலேருந்து வராங்க. நெல் பயிர் போடுறதுக்கு, நெல் போடுறதுக்கு, ஈவன் கடலை பிடுங்கிறது கூட ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்களே இப்போல்லாம். இல்லை?
இல்ல, கடல பிடுங்கன்னா ஆள் கூப்பிட்டா தான் போகணுங்க சார்.
முன்ன மாரி யாரும் உழைக்கிறது இல்லைங்க சார்.
அவங்கள காட்டுக்காரங்களே பிடுங்குனாங்கன்னா எப்படி போவாங்க?
ஆ.
முன்ன மாரி யாரும் இப்பலாம் வந்து உழைக்கிறது இல்லைங்க சார்.
ம்.
ஆ.
சோம்பல் அதிகம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல வந்து வேலைக்கு ஆள் கிடைக்கலன்னு தான் சொல்கிறாங்க. ஆள் வேலைக்கு கிடைக்கல. அது இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு அம்மா சொல்கிறாங்க, சோம்பல் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூலியே இப்போ கொஞ்சம் நிறையா தான், கூலியும் கம்மியாக நான் சொல்லலை.
இல்லைங்க சார்.
சொல்லுங்கள்.
வேலை வாய்ப்புகள் கூப்பிட்டா தான் போவாங்க. இப்ப ரொம்ப படிக்காதவங்க விவசாய வேலை தான் பார்க்கணும். படிச்சவங்கன்னா கொஞ்சம் ஏதோ ஒரு கம்பெனி கிம்பெனிக்கு ஓடிருவாங்க சார். படிக்காதவங்க விவசாய வேலை சார்ந்தே தான் இருப்பாங்க.
ம்.
யாரும் கூப்பிட்டா போய் வேலை செஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி தான் செய்வாங்க சார். ஏன்னா
ஒரு எடுத்துக்காட்டுக்கு போனீங்கன்னா, இப்போ முசிறியே நீங்கள் போகிறீங்கன்னு வைங்களேன், எல்லா இடத்துக்கும் வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
ஒரு ஹோட்டலுக்கும் ஆள் வேணுங்கிறாங்க, ஆள் கிடைக்கலங்கிறாங்க.
ஆனா ரூ. 10 தாங்க சார் சம்பளம் தருவாங்க.
மெயின்டெனன்ஸுக்கு வந்து சாப்பாடு வந்து ரூ. 400 கொடுக்குறாங்க. எதுக்குன்னா சர்வருக்கு. டிப்ஸும் கிடைக்கும் நல்ல ஹோட்டல் போனால். அதெல்லாம் மத்தியானம் சாப்பாடும் கொடுத்துருவாங்க. இல்லை, நான் பொய் சொல்லலை, உண்மைதான், யதார்த்தத்தை சொல்கிறேன்.
இல்ல நான் போறாங்க.
ஏன்னா என்னை பொறுத்தவரை நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் இருக்குது. நம்ம என்னென்னா நம்ம ஊரை விட்டுட்டு வெளியில் போக மாட்டேங்கிறோம் இல்லையா? ஆக்சுவலாக நேற்று நான் மதுரையில் இருந்தேன், அதுக்கு முந்தின நாள் நான் சென்னையில் இருந்தேன். அப்போது ஒரு நாளும் நம்ம வெளியில் எங்கேயாவது நம்ம அலைஞ்சாதான் வந்து நம்மளுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு.
நம்ம வந்து நம்ம ஊருக்குள்ளே இருந்துட்டு நம்ம பண்ண முடியுமா அப்படின்னா வாய்ப்புகள் கம்மி. ஒரே ஊரில் முசிறி கூட நான் போக மாட்டேன் அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
கொஞ்சம் அலைச்சல் பார்க்காம நம்ம வெளியில போயிட்டு வந்தோம்னா சம்பளமும் கூட கிடைக்கும்.
வெளியில் ஆமாம், சம்பளம் கிடைக்கும். இல்லை ஒரு சுய தொழில் கூட பண்ணலாமே.
இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு வரணுங்க சார்.
நம்ம ஒரு சுய தொழில் கூட பண்ணலாம். என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க சார்.
ஆ.
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓடுனா தாங்க சார் பிள்ளைங்கள காப்பாற்ற முடியும், பொழைக்க முடியும்.
ம். உங்களை பற்றி சொல்லுங்கள். எந்த ஊரில் வந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்க?
நான் அஞ்சலமேலூருங்க சார். நான் வந்து தூய்மை காவலர்.
ஓ,
மதியம் வரைக்கும் வேலைக்கு போவேன். மதியத்துக்கு மேலே துணி தைப்பேங்க சார். ப்ளவுஸு இதெல்லாம் வாங்கி தைச்சிட்டு இருக்கேன். வீட்டிலேயே வச்சு தைச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே சாயங்காலத்துக்கு மேலே பிள்ளைங்கள ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க, பார்த்துக்குவேங்க சார். அது
உங்கள் வேலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க, எத்தனை மணிக்கு வேலை,
காலையில் 5:30க்கு எழுந்திரிப்பேங்க சார். 5:30க்கு எழுந்திரிச்சி 7:30க்குள்ளே சமைச்சி வச்சுட்டு 7:30க்கெல்லாம் பஞ்சாயத்து ஆஃபீஸ் போயிடணுங்க சார். அங்கே போய் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வேலைக்கு கிளம்பிடணுங்க சார். அதுக்கப்புறம் வேலைக்கு போய்ட்டு வேலையை முடிச்சுட்டு வந்து தான் வீட்டு வேலையை பார்க்க முடியுங்க சார்.
என்னென்ன வேலைகள், எப்படி இருக்கும் அந்த வேலை உங்களுக்கு? அந்த வண்டி வண்டி ஆ
வீடு வீடா குப்பை எடுக்கிறது.
வண்டி இப்போ வந்திருக்குங்க சார். வண்டி கொடுத்துருக்காங்க.
ஆ
வண்டி கொடுத்துருக்கனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் இல்லைன்னா நடந்தே தான் போவோம்.
ம்.
அதனால் கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குது.
இப்போ அதில் 2 பொருளாக கரெக்டாக பிரிச்செல்லாம் போட்டுருவாங்களா மக்கள்?
நாங்கள் பிரித்து போட்டுருவோங்க சார். பாட்டிலு தனியாக, பிளாஸ்டிக் தனியாக, மக்கிற குப்பை தனியாக எல்லாம் பிரித்து வச்சுருவோங்க சார். வாளி கொடுத்துருக்காங்க, எல்லாம் பிரித்தே வாங்கிக்குவோம்.
பிரிச்சே வச்சுருவீங்க.
வாங்கும்போதே அப்படியே எடுத்துக்குவோங்க சார்.
அந்த வேஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுவீங்க? வர குப்பை, அந்த பாட்டிலு இதெல்லாம், அந்த ஒரு இரும்பு வரும், இல்லைன்னா ஒரு பாட்டில் வரும், இதெல்லாம் எங்கே விற்பீங்க?
குப்பை குழி இருக்குங்க சார். அதெல்லாம் தனித்தனியாக ஆட்டோவை வர சொல்லி விற்றுட்டு பஞ்சாயத்துக்கு காசு கட்டணுங்க சார்.
ஓ! பஞ்சாயத்து காசு கட்டிடுவீங்களா?
ஆமாங்க சார், கட்டணுங்க சார், கட்டணும்.
ஓ! ஓ! எவ்வளோ கட்டுவீங்க விற்கிறத?
ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா 1000 ரூபானாலும் கட்டணுங்க சார்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
ஓ!
இப்போ தான் சொல்லியிருக்காங்க, ஊக்கத்தொகையாக உங்களுக்கு வந்து விற்கிறதுல உங்களுக்கு பாதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆக்சுவலாக என்னை பொறுத்தவரை நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, டெய்லர் பண்ண பாருங்கள், இந்த அம்மா வந்து கை தட்டுங்க அவங்களுக்கு.
ம்.
என்னென்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து குப்பை அள்ளி எல்லா வீட்லேயும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தைக்கிறாங்க. அது சாதாரண நல்ல விஷயம். அப்படி தான் இருக்கணும், உங்களை மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் இந்த அம்மா ஒரு டெய்லர் வேலை செய்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன ஒரு கைத்தொழில் தான். மேபி ஒரு 100 ரூபா கிடைக்கலாம், ஒரு 50 ரூபா கிடைக்கலாம், பெரிய பணம் தானே. ஒரு காய் வாங்கிக்கலாம், நம்மளுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். என்ன சொல்கிறீங்க?
யாரையும் எதிர்பார்க்காம.
நம்மளுக்குள்ள நம்பிக்கை வரும், நம்மளும் உழைக்கணும்டா, யாரையும் நம்பி இல்லை அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை வரும். அப்படிங்கும்போது என்னை பொறுத்தவரை என்னென்னா, நம்ம ஏதோ ஒரு வேலை செய்யலாம். நம்ம வந்து ஒரு காய்கறி கூட விற்கலாம்.
ம். நமக்கு தெரிஞ்ச தொழில சுய தொழிலா பண்ணணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நல்லா முன்னுக்கு வரலாம்.
நம்மளுக்கு தெரிஞ்ச தொழிலோ நீங்களே என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு இப்போ குப்பை பற்றியெல்லாம் ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருச்சு.
ம்.
அப்போ நீங்கள் என்னென்னா, மேபி ஆல்ரெடி நீங்கள் டெய்லரிங் வேலை செய்கிறீங்க, இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த நைட்டி வாங்கி சேல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அந்த குப்பை இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் மொத்தமாக எடுத்து நீங்கள் சேல் பண்ணலாம்.
ம்.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல காசு இருக்கும். டெய்லி ஒரு 1000 ரூபாலாம் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம்.
நான் எதார்த்தம் சொல்கிறேன். ஆக்சுவலாக உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்க, உங்கள் வீட்டுக்காரு.
பையன் 2 பையங்க சார். சின்னவனுக்கு 1.5 வயசு இருக்கையிலேயே அவங்க அப்பா தவறிட்டார்.
ஓ, அவங்கள தான் எடுக்கணும். எப்படிம்மா
ஆக்சிடென்ட்டுங்க சார்.
அந்த பையனுக்கு இப்போ என்ன வயசு?
இந்தா வந்திருக்காங்க.
அந்த விளையாடுறானா? அதை எதையும் பிக்கக்கூடாது, இலையை பிக்கக்கூடாது,
9 வயசு ஆகுதுங்க சார் தம்பிக்கு.
இலையை பிக்காதங்க. ஆ, இலையை பிக்கக்கூடாது.
சின்னவனுக்கு 8 வயசுங்க சார். பெரியவனுக்கு 8 வயசு, சின்னவனுக்கு 1.5 வயசுங்க.
சின்னவனுக்கு
1.5 வயசுங்க சார் அவங்க அப்பா இறக்கையில.
இப்போ அவருக்கு என்ன வயசு ஆகுது?
இப்போ 9 வயசு ஆகுதுங்க சார்.
Okay okay. ம். அவர் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார்?
அவர் டிரைவருங்க சார்.
ஆ,
லாரி ஓட்டிகிட்டு இருந்தார்.
ஓ,
ஆந்திராவில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அங்கேயே எல்லாம் முடிஞ்சு 3 நாள் கழிச்சு தான் பாடி கொண்டு வந்தாங்க.
ஆக்சுவலாக என்னென்னா, இதெல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு உண்மையாலுமே உங்களை நல்லா பாராட்டணும். இந்த மாதிரி நிறைய பெண்கள் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 1500 பேருக்கு உதவி பண்ணுறோம். அதில் வந்து அம்மா அந்த இலையை எடுத்து மாற்றி போடுங்க, இங்கே வாங்க. அந்த பையனுங்க 2 இலையை பிச்சுட்டாங்க, அந்த இலையை எடுத்து குப்பையில் போடுங்க. அவர் பார்த்தாருன்னா திட்டிகிட்டு இருப்பார். அதை யாரும் இலையெல்லாம் பிக்கக்கூடாது. இங்கே பாருங்கம்மா, உங்கள் இங்கே கிடக்குது பாருங்க இலை, அதை எடுத்து இங்கே போடுங்க.
வாடாங்க.
பரவாயில்ல விடுங்க. கீழே கிடக்குது பாருங்க இலை, அந்த 2 இலையை எடுத்து குப்பையில் போடுங்க. ஏன்னா மரங்கள் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மரம் இல்லைன்னா இங்கே உட்கார முடியாது. ஆமாம், நான் அதை சொல்ல சும்மா சொல்கிறேன்.
ம்.
ஆ சொல்லுங்கம்மா. ம், குழந்தை உங்களை பற்றி சொல்லுங்கள்.
வீடு கட்டி பால் காய்ச்சிட்டு போனவர் தாங்க சார். திருப்பி வரலைங்க சார். அப்புறம் கடையெல்லாம் 9 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்ததுங்க சார். அவருக்கு வந்த இன்சூரன்ஸை வச்சு கடனை கட்டிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்கள பார்த்துட்டு இருக்கேங்க.
எவ்வளோ வந்துச்சு இன்சூரன்ஸு?
இன்சூரன்ஸ் ஒரு 7,000 ரூபா வந்தது, 7 லட்ச ரூபா வந்ததுங்க சார்.
அதனால் தப்பிச்சுக்கிட்டீங்க.
ஆமாங்க சார். இல்லைன்னா கடைங்காரங்க ஊருக்குள்ளேயே வாங்கி வச்சுட்டு போயிட்டாரு. என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. கடன் கட்டுற வரைக்குமே நான் நானாகவே இருக்கல. ஒரு நேரம் மேலே இருக்க விட மாட்டாங்க.
இப்போ நீங்கள் கடன்லாம் வாங்கும்போது உள்ளுக்குள்ளே கந்து வட்டியோ இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாது.
அப்படிதாங்க சார் வாங்கிட்டாரு.
ஆமாம், யாருமே வந்து ஊருக்குள்ளே போயிட்டு எனக்கு 1 லட்சம் கொடு, 3 வட்டி 4 வட்டியெல்லாம் கொடுத்து வாங்கக்கூடாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சுயகுழுவில் வாங்கலாம், இல்லைன்னா பேங்க்கில் வாங்கலாம்.
பேங்க்கில் வைக்கணும்னா நகை இருந்தால் வைக்கலாம்.
பேங்க்ல நகை என்ன பொருள் இருந்தாதான் வச்சுருவாங்க.
என்னன்னாமா, நம்ம பேங்க்லலாம் நம்ம வைக்கலாம். இப்போ நான் வந்து வீடு வாங்கியிருக்கேன்னா லோன் தான், நகை வீடெல்லாம் நகை வைக்கலாம் வேண்டாம். நம்ம வருஷம் வருஷம் நம்ம என்ன வருவாய் வருதோ அதை வந்து பேங்கில் போட்டு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு லோன் கிடைக்கும், இல்லைன்னா லோன் கிடைக்காது. வர சம்பளத்தை நீங்கள் 4000 ரூபா வாங்கினாலும் சரி, 5000 ரூபா வாங்கினாலும் சரி, நீங்கள் என்னென்னா அதை பேங்க்கில் போட்டு போட்டு எடுக்கணும்.
சம்பளம் வர்ற சம்பளம்.
ம்.
உங்களுக்கு அக்கௌண்ட்டில் தானே வருது.
ஆ ஆமாங்க சார்.
இப்போ இவங்க போனால் கொஞ்சம் லோன் வாங்கலாம், ஒரு 50,000 வாங்கலாம், 1 லட்சம் வாங்கலாம். ஏன்னா மாதம் மாதம் பேங்க்கில் 5000 ரூபா வருது, அதை வச்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி தான் வாங்க முடியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா SPPDயில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம இப்போ பேசியிருப்போம், அவங்க என்ன மாதிரி சூழலில் இருக்காங்க அப்படின்னு. மணி எத்தனை? பாரதி என்ன பண்ணுறாங்க அங்கே? பாரதி இருக்காங்களாங்க?
ம், பால் ரெடி பண்ணிட்டுருக்கேன். ஒரு மினிட்ஸ், ஒரு மினிட்ஸ்.
ஆ
ஒரு 12:50.
ஆ இந்த மாதிரி பெண்களுக்கு தான் உதவி பண்ணுறோம். இன்னும் அவங்களுக்கு நிறையா தேவைகள் இருக்குது. அதான் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கணவன் இழந்தவங்களுக்கு வந்து நிறையா தேவைகள் இருக்கும்.
எல்லா உதவி எல்லா விஷயத்தையும் நம்ம அவங்க ஷேர் பண்ண முடியாது. உங்களுக்கு யாராவது உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் டைரெக்டாக வந்து SPPDயை காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம நியூட்ரிஷன் கிட்ட கொடுக்குறோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு உள்ளாடைகள் இருக்காது. அது வந்து அது மாதிரி உதவிகள் அவங்களுக்கு தேவைப்படும். நிறைய புக் மெட்டீரியல்ஸ் ஸ்கூலில் கொடுக்குறாங்க. இருந்தாலும் சில டைம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அது பெரிய விஷயம். நம்மளுக்கு தெரியும், ஒரு நோட்டு தானடா நினைப்போம். அந்த நோட்டு அந்த ஒரு குழந்தைக்கு சரியான நேரத்தில் கிடைக்கலன்னா அந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்படும். அந்த குழந்தைக்கு மனசளவில் பாதிக்கும். ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால் மனத்தளவில் ஒரு தாழ்மையான இது வரும். நிறைய விஷயங்கள் சைக்காலஜிக்கலாக மன அளவுலேயும் அவங்க பாதிக்கப்படுவாங்க. ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயங்கள் இப்போ கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.